வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு தலைவர் தலைப்பில் இன்று நாம் காணவிருப்பது மா. சிங்காரவேலர். தொழிலாளரின் தோழர் என்று அழைக்கப்படுகிறார். சிந்தனை சிற்பி, புரட்சி புலி என்றெல்லாம் போற்றப்படும் மா. சிங்காரவேலர் அவரின் 166வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அவரை பற்றிய சிந்தனைகளை நாம் பார்ப்போம். அவர் ஆற்றிய பணிகளையும் நாம் இந்த காணொலியில் காணவிருக்கிறோம். சோ சிங்காரவேலரை பார்த்து பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு பாடல் செதுக்கியுள்ளார். சிங்காரவேலனை போல் எங்கேனும் கண்டதுண்டோ, பொங்கிய சீர்திருத்தம் பொழிந்ததும் அவனால், பொய் புரட்டறியாமை பொசிந்ததும் அவனால், சங்கம் தொழிலாளர்களுக்கு அமைந்ததும் அவனால், தமிழருக்கு புத்தொன்மை புகுந்ததும் அவனால், மூலதனத்தின் பொருள் புரிந்ததும் அவனால், புது உலக கனா முளைத்ததும் அவனால், கோல பொது உடைமை கிளைத்ததும் அவனால், கூடின அறிவியல் அரசியல் அவனால், தோழமை உணர்வு தோன்றியது அவனால், தூய தன்மானம் தொடர்ந்தது அவனால், ஏழ்மையிலா கொள்கை எழுந்ததும் அவனால், எல்லோருக்கும் எல்லாம் என்று உணர்ந்ததும் அவனால், போர்க்குணம் மிகுந்த நல் செயல் முன்னோடி, பொது உடைமைக்கே அவன் பின்னோடி என்று பாவேந்தர் பாரதிதாசனால் போற்றப்பட்ட மா. சிங்காரவேலர். சோ சிங்காரவேலர் என்றாலே ஒரு சிங்கத்தின் கர்ஜனை என்றால் அதற்கு இணையாகாது. சோ அவரின் பற்றி அறிஞர் அண்ணா கூட ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளார். சோ மா. சிங்காரவேல செட்டியார் பரதவர்குலம் நெய்தல் நாயகன் என்றும், இவர் ஒரு சர்மா பிராமணர் ஆக பிறந்திருந்தால் இவர் சிலை உரேசியாவின் மாஸ்கோ நகர் வரை நிறுவப்பட்டிருக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் காந்தி புராணமும் கந்த புராணமும் பேசும் நபர்களை கொண்டாடும் மக்கள் இவரை மிகச் சாதாரணமாக நினைத்து விட்டனர். வெட்டுக்கிளிகளும் பச்சோந்திகளும் புகழப்படும் ஒரு நேரத்தில் ஒரு புரட்சி புலியை மக்கள் மறந்தனர் என்றும் அறிஞர் அண்ணா சாடியிருக்கிறார். அதுபோக ஆங்கிலேய ஆட்சியில் இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள் 10 என்றால் அதில் 4இல் இவரின் பங்கு மிக அதிகம் என்கின்றார். சென்னையில் நடந்த வேல்ஸ் இளவரசர் வருகை புறக்கணிப்பு, சைமன் குழு புறக்கணிப்பு, தொழிலாளர்கள் போராட்டம், நாகை தொடர்வண்டி தொழிலாளர்கள் போராட்டம் முதலியன இவரின் தலைமையிலேயே நடத்தப்பட்டதாம். அதுபோக மட்டுமல்ல, இவர் மே 1 அன்று தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுவதும் இவரால் தான் என்று அண்ணா கூறுகிறார். அதுபோக பெரியாருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கிறார். பெரியார் கூட ஒரு முறை தனது குடியரசு இதழுக்காக கட்டுரை எழுதி தரும்படி இவரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். சோ இத்தகைய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரரான இந்தியாவின் பொது உடைமை நாயகன், பொது உடைமைக்கு முன்னோடி, சுயமரியாதை இயக்கத்தின் தலைவன் மா. சிங்காரவேலர் அவரை போற்றுவதில், அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் DR.SUNSIKA IAS ACADEMY மிகுந்த பெருமிதம் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.